முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், உலக ஈரநில தினமான இன்று ராமநாதபுரத்தில் உள்ள சக்கரக்கோட்டை மற்றும் தேர்தங்கல் பறவைகள் சரணாலயங்கள் என 2 ராம்சர் தலங்களின் பெயரை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள ராம்சர் தலங்களின் எண்ணிக்கை 20ஆக உயர்ந்துள்ளது என்றார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் 2ஆம் ஆண்டு துவக்க விழா இன்று கொண்டாடப்படுகிறது. பனையூரில் உள்ள த.வெ.க தலைமை அலுவலகத்திற்கு வந்த அக்கட்சித் தலைவர் விஜய் கட்சி கொடி ஏற்றி வைத்தார். கட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள த.வெ.க கொள்கை தலைவர்களான தந்தை பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதா லட்சுமி இன்று பன்னீர்செல்வம் பூங்கா பகுதியில் வாக்கு சேகரித்தார். அங்கு சீமானுக்கு எதிராக தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் துண்டு பிரசுரங்களை வழங்கியதை கண்ட நாம் தமிழர் கட்சியினர் சென்று தடுத்தனர். இதனால் இருதரப்புக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். முஸ்தபாபாத் சட்டசபை தொகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் உள்துறை மந்திரி அமித்ஷா உரையாற்றினார். அப்போது மக்கள் இந்த முறை டெல்லியில் 3G அரசாங்கம் நடத்தும் ஆம் ஆத்மி கட்சியை துடைப்பம் மூலம் துடைத்தெறிய போகிறார்கள் என்றார். 3G என்பது ஊழல் செய்யும் அரசு, ஊடுருவல்காரர்களுக்கு அடைக்கலம் தரும் அரசு, ஊழலில் ஈடுபடும் அரசு என தெரிவித்தார். இந்திய ரயில்வே ஸ்வாரயில் என்ற புதிய செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. டிக்கெட் முன்பதிவு, உணவு ஆர்டர் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை ஒரே இடத்தில் கிடைக்கும் வண்ணம் இச்செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. மத்திய ரயில்வே தகவல் அமைப்பு உருவாக்கிய இச்செயலி தற்போது பீட்டா சோதனையில் உள்ளது. இச்செயலியை கூகுள் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் இருந்து பதிவிறக்கம் செய்யலாம். விரைவில் முறையாக இச்செயலி மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என கூறப்படுகிறது. கனடா சீனா பொருட்களுக்கு வரி விதிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டார். இந்நிலையில் டிரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து ஜஸ்டின் ட்ரூடோ 155 பில்லியன் கனேடிய டாலர் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அறிவித்துள்ளார். இரண்டாவது ஜூனியர் பெண்கள் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி மலேசியாவில் நடைபெற்றது. இன்று நடந்த இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த தென்னாப்பிரிக்கா 82 ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அடுத்து ஆடிய இந்திய அணி 11.2 ஓவரில் 84 ரன் எடுத்து வெற்றி பெற்றதுடன் T20 உலகக்கோப்பையை இரண்டாவது முறையாக கைப்பற்றியது.